+2 மொழித்தாள் தேர்வை சுமார் 50,000 மாணவர்கள் எழுதாத நிலையில் இடைநிற்றல் காரணமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தமிழ்நாடு முழுவதுமாக திங்கட்கிழமை தொடங்கியது. முதல் நாள் மொழி பாடத் தேர்வுக்கு 50,674 மாணவர்கள் வரவில்லை என்று தெரியவந்துள்ளது. கடந்த ஆண்டு 32,674 மாணவர்கள் பொதுத் தேர்வில் பங்கேற்காத நிலையில் கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் பொதுத் தேர்வில் பங்கேற்காத மாணவர்கள் எண்ணிக்கை 18,000 அதிகரித்துள்ளது. நடப்பாண்டில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் கொரோனா காலகட்டத்தில் 10ஆம் வகுப்பில் ஆல் பாஸ் வழங்கப்பட்டவர்கள். இவர்கள் நேரடியாக 11ஆம் வகுப்பில் கடந்த ஆண்டு சேர்ந்து முதன்முறையாக பொதுத் தேர்வை எதிர்கொண்டனர். இந்த தேர்வில் ஏராளமான மாணவர்கள் தோல்வியடைந்ததாக கூறப்படுகிறது. தோல்வியடைந்த மாணவர்கள் விதிமுறைப்படி 12ஆம் வகுப்பில் சேர அனுமதிக்கப்பட்ட நிலையில் 11ஆம் வகுப்பு அரியர் தேர்வையும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுடன் எழுதி தேர்ச்சி அடைய வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே 12ஆம் வகுப்பு தேர்வை கணிசமான எண்ணிக்கையிலான மாணவர்கள் தவிர்த்ததாக கூறப்படுகிறது.
இந்தியாவிலேயே உயர்கல்வி GERல இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கிட்டத்தட்ட 51% இருக்கக்கூடிய தமிழ்நாடு உயர்கல்வி செல்வோரின் எண்ணிக்கை குறையுமானால், இன்னும் சொல்ல போனா இந்த 50,000 மாணவர்கள் தேர்வு எழுதலைன்னா பிளஸ் 2ஓட விட்டுட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்க குடும்பத்தினுடைய மேம்பாடு, இது எல்லாமே பாதிக்கப்படும்.
தேர்வெழுதாத மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர் எண்ணிக்கை சதவீதமும் குறையும் என்கிற கருத்தையும் முன்வைக்கின்றனர் கல்வியாளர்கள்.
இந்த 49 50,000 மாணவர்களுடைய தேர்வு எழுதாத காரணத்தை மறுபடியும் ஆசிரியர் குழுவை நியமித்து அடுத்த ஆண்டிலாவது இந்த ஆப்சன்டிசத்துடைய எண்ணிக்கையை குறைப்பதற்கான நடவடிக்கையை ஆண்டு துவக்கத்திலிருந்தே பள்ளி கல்வித்துறை எடுக்குமேயானால் அடுத்த ஆண்டுகளில் பதிவு செய்த மாணவர்களில் தேர்வு எழுதாத மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
கொரோனா காரணமாக நீண்ட நாள் மாணவர்கள் பள்ளிக்கு வராததால் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டிருப்பதோடு பொதுத் தேர்வு மீதான அச்சமும் அதிகரித்திருப்பதாக கூறுகின்றனர் உளவியல் ஆலோசகர்கள்.
ஜென்ரலாவே எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லும்போது மாணவர்களுக்கு எக்ஸாம் ஆங்ஸைட்டி, பிளாக் அவுட்டும் வர்றது ரொம்ப சகஜம். அவங்க உள்ளுக்குள்ளேயே அதை யோசிச்சு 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 நெகட்டிவ் தாட்ஸ் ரொம்ப டெவலப் பண்ணியிருப்பாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பதட்ட நிலையிலேயே இருப்பாங்க. இப்ப இந்த பதட்ட நிலையோட சேர்ந்து சரியா தூங்காம, சரியா சாப்பிடாம, எப்பவுமே வந்து அந்த பயத்தோடவே இருக்கும்போது எக்ஸாம் நெருங்க நெருங்க அவங்களுக்கு ஒரு அவாய்டன்ஸ் வரும், வேண்டாம்.
இடைநிற்றல் இல்லாத கல்விச் சூழல் தமிழ்நாட்டில் ஏற்பட பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அதிகாரிகள் என்று அனைத்து தரப்பும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டுமே மாணவர்களின் கல்வி தடையில்லாமல் பயணிக்கும் என்பதே கள யதார்த்தம். news18 tamil Nadu செய்திகளுக்காக செய்தியாளர் கீதன்.